உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடுத்த ஆண்டோட நுழைவாயில் டிசம்பர் மாதம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டா இருபத்தாறாம் ஆண்டை நம்ம ஆண்டு முழுவதும் எப்படி சிறப்பாக நம்ம வந்து மகிழ்ந்து கொண்டாட போகிறோமோ கொண்டாட போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ரெண்டு இந்த டிசம்பர் மாதம் தான். இந்த முப்பது நாட்களும் தான். இந்த முப்பது நாட்களில் அப்படி என்ன பெருசாக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களே இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக சூழல்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் நம்மளுடைய ராசிக்கு சாதகமான நிலையில் இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமான இந்த கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கான சரியான கோச்சார பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். தலைமை பண்புக்கு பெயர் போன சிம்மராசிக்காரர்களுக்கு, அரசனை போல வாழ வாழக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உள்ளபடியே ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை முழுமைக்கும் ஒரு சிறப்பான ஒரு களம் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நுழைவாயிலாக இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது அப்படின்றத நம்ம சொல்லலாம். எதனால் இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பாகியநாதனான செவ்வாய் ராசியில், அதாவது ராசிநாதனான சூரியனோட இணைவு பெற்று இந்த மாதம் துவங்குது. அதை விட ரொம்ப முக்கியமாக வந்து பாக்யநாதன் இணைவு பெற்றிருக்காரு, ஜீவனக்காரகன் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்த அதிபதியான சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிற நிலையில் இந்த மாதம் துவங்குது. ஸோ இதுவே ரொம்ப சிறப்பான அமைப்பு தான். சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதியை வந்து அவர் வந்து எட்டாம் இடமான மீனராசிக்கு போறாருன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அவர் எட்டாம் இட எட்டாம் இடமான மீனராசிக்கு போனாலும் கூட அந்த எட்டாம் இடத்த அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவர் தான் யோகர். அவர் வந்து எங்கே இருக்காருன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்காரு இந்த மாத துவக்கத்தில். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி வக்ர நிலையில பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு தான் ஏற்கனவே இருந்த மிதுன ராசிக்கு போக போறாரு. இருபத்தோராம் தேதி வக்ர நேரத்திலேயே வந்து பயணிச்சு அவர் வந்து மிதுன ராசியில போக போறாரு. போனாலும் பரவாயில்ல, அவர் வந்து புனர்பூச நட்சத்திரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல தான் இருக்காரு. தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல மிதுன ராசியிலையும் போய் நிற்க போறாரு. அந்த புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் வந்து மிதுனத்திலையும் உண்டு, கடகத்திலையும் உண்டு. அவர் கடகத்துல நாலாம் பாதத்துல புனர்பூசம் நாலாம் பாதத்துல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல மிதுன ராசிக்கு போக போறாரு. மிதுன ராசிக்கு வந்து உங்க ராசிக்கு யோகாதிபதியான குரு பகவான் சுபகிரகம் போறது வந்து பார்த்தீங்கன்னா, யோகாதிபதி தன்னுடைய உங்க ராசிக்கு லாபஸ்தானமான பதினொ பதினொன்றுன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு போறது உங்களுக்கு உள்ளபடியே உங்களுடைய பூர்வீகம், உங்களோட ம நீங்கள் மனசில் நினைச்ச விஷயங்களை சாத்தியப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அவர் பதினோராம் இடத்துல இருந்தால் அவர் இருக்கிற ஸ்தானத்தை விட அவர் பார்க்குற ஸ்தானத்துக்கு அதிக வலுவையும் நல்ல பலன்களையும் கொடுப்பார். அந்த வகையில் வந்து அவர் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு பார்வை கொடுக்குறாரு. ராசி உங்கள் ராசிக்கு யோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் தன்னோட சொந்த வீடான தனுசு ராசிக்கும் பார்வை கொடுக்குறாரு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துக்கு ஆறாம் தேதி போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த செவ்வாய்க்கும் குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. அதனால் வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்கள் கொடுத்த கடன் வாராம வ வாரா கடன் சொல்லுவோம் இல்லையா, தொழில் சார்ந்தும் உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு நீங்கள் கொடுத்த கடன்கள் வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு திரும்ப வந்து சேர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு காலமாக டிசம்பர் ஆறாம் தேதிக்கு மேலே இருந்து, அதாவது டிசம்பர் இருபத்தோராம் தேதிக்கு மேலே இருந்து இன்னும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கடன்கள் வந்து கண்டிப்பான முறையில் வசூல் ஆயிரும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வங்கி கடன்களுமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுக்கான ஒரு சாத்தியங்கள் நல்லாவே இருக்குது. அது போக இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து அஷ்டம சனி அப்படின்ற ஒரு நிலையில் கவலையில் வருத்தத்தில் பயத்துலலாம் இருந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து சூரியனுடைய ஆதிபத்தியம் பெற்றவர்கள். அதனால் வந்து எந்த இடத்துலையும் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உங்கள் எதிரி யாராக இருந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு சாதிக்கிறதுக்கு உங்களுடைய யோக யோகர் நண்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகமான குரு இருக்கார். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அது அது மட்டும் இல்லாமல் இந்த மா மாத துவக்கமே உங்களோட தொழில்காரகன் சுக்கிரனோட தொடர்போடு தான் இந்த மாதமே துவங்குது. ஸோ அந்த வகையில் உங்கள் சுக்கிரன் தொடர்புன்ற சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சுகபோகக்காரகன், ஆடம்பரக்காரகன், மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர், நிறைய பயணங்களையும் அதன் மூலியமாக நண்ப நண்பர்கள் பயணங்களையும் நண்பர்களையும் கொடுக்கக்கூடியவர். எல்லா வகையிலையும் சுக்கிரனோட இணைவு உங்களை உங்களுடைய ராசிநாதன் சூரியனுக்கு இருக்கிறதுனால நீங்களுமே வந்து உங்களோட உள்ளத்தாலும் சரி உங்களுடைய செயல்களாலும் சரி ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நிலையில தான் இந்த மாதமே துவங்குது. அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு மாதம் முழுதும் பயணிக்கும். அது அடுத்த ஆண்டுக்கும் அது பயனுள்ளதாக அமையும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ அந்த எனர்ஜி வந்து குறையாமல் சிறப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய இந்த டிசம்பர் மாதம் உங்களை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுருக்கோம் அப்படின்றதையும் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கௌரவத்துக்கு செல்வாக்குக்கு ஒரு எல்லளவும் கூட ஒரு குறைபாடு வராதுன்றதையும் நான் உறுதியாக சொல்கிறேன். இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகள் உங்களுக்கு எல்லா வகையிலையும் பொருளாதாரம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் இந்த டிசம்பர் மாதம் முழுதும் அமைஞ்சிருக்கு. அது அடுத்த ஆண்டும் அது தொடரும் அப்படின்றத சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். மேலும் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தோட நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு பல நல்ல விஷயங்களையும் கொடுத்துருக்கு, சில சிலருக்கு சங்கடங்களையும் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் தாண்டி கோச்சார் அடிப்படையில் அந்த டிசம்பர் மாதம் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். கோச்சார் அடிப்படையில் பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். என் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சுபகரங்களும் சரி அசுபகரங்களும் சரி நல்ல நிலையிலேருந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்க. என்ன சொல்லப்போனால் அஷ்டம சனியில் இருக்கிறவங்களும் சரி, கண்டக சனியில் இருக்கிறவங்களும் சரி, எல்லா ராசிக்காரர்களுக்குமே ரொம்ப சிறந்த யோகங்களை கொடுத்துட்டு இருக்கு. ஏழரை சனிக்காரங்களுக்கு கவலையப்படாதீங்க அப்படின்றத நான் உறுதியாக பல இடங்களில் சொல்லியிருக்கேன். திரும்பவும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறேன். ஏன்னா சுபகிரகங்கள் அந்த அளவுக்கு வந்து சனி சனி மற்றும் அசு அசுபர்களான ராகுவை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இனி அடுத்தடுத்து வர்ற காலங்களுக்கும் தொடரும் அப்படின்றதுனால நீங்கள் நீங்களாக யோசிச்சு ஒரு பதட்டத்துக்கோ பயத்துக்கோ போயிடாதீங்க. உங்கள் மனசை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, மனசை சரியாக வச்சுக்கிறது அப்படின்றது வந்து சந்திரன் தான் மனோகாரகன். நம்ம வந்து மனசை சரியாக வச்சுக்கிறோம்னா சந்திரனை நம்ம வலுப்படுத்திக்கிட்டே வரோம்னு அர்த்தம். சந்திரன் தான் மதி. நம்மளுடைய விதி என்னவாக இருந்தாலும் சரி, நம்ம மதி சந்திரன் சரியாக சந்திரனை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம், மனசை சரியாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த தோஷங்களையும் எந்த பிரச்சனைகளும் எந்த கிரகங்களுடைய தீய த தன்மைகளையுமே வந்து நம்ம சமாளித்து நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் வந்து சந்திரனோட, அதாவது ம மனசோட நிலை ரொம்ப முக்கியம். கோச்சாரம் அப்படின்றது வந்து சந்திரன் அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அந்த வகையில் உங்களுக்கு டிசம்பர் மாதமும் சிறப்பாகவே இருக்குது. நீ அடுத்தடுத்து வர்ற காலங்களும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசுபர்களும் சரி சுபர்களும் சரி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல பலன்களை நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. அது போக சங்கடங்களும் சிலர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இருக்காது அப்படின்றத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு குருவுடைய நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு மற்றும் குரு ரொம்ப முக்கியமான கிரகங்கள் கோச்சார நிலை பலன்கள் சொல்லும்போது. ஸோ அந்த வகையில் குரு வந்து மிதுனத்தில் இப்போ வக்ரம் அடைஞ்சு மிதுனத்தில் வந்து வரப்போகிறாரு. வந்துட்டு திரும்ப அவர் வந்து மார்ச் மாதம் வந்து கடகராசிக்கு வந்துடுவார். கடகராசி வந்து குருவுடைய உச்சம் பல உச்ச குரு குரு வந்து முழு சுபகிரகம். அவர் உச்ச பலம் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து கடகராசி தான். ஸோ கடகராசியில் குரு இருக்காரு அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான். அது ஆண்டு முழுவதும் தொடரப்போகுது அப்படின்னும் போது வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பான முறையில் அது யோக பலனை கொடுக்கும். அப்படின்றனால நீங்கள் குரு நல்ல நிலையில் இருக்காரு, சுபர்கள் நல்லா இருக்காங்களா, கெடாமல் இருக்காங்களா, அதை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் கூட, தனிப்பட்ட ஜாதகம் ஒருத்தவங்க எடுத்து பார்க்குறோன்னா கூட அங்கே வந்து சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவுடைய நிலை, சுக்கிரனுடைய நிலை, இதெல்லாம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியிருக்கும். அது போக லக்னாதிபதி, அசுபகிரகங்கள்லாம் அடுத்தடுத்த நிலையில் பார்ப்போம். பொதுவாக வந்து ஒரு சுபகிரகம் முழு பலம் பெறாரு அப்படின்னாலே வந்து தனிப்பட்ட நபர்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் சமூகத்துக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி சனி, ராகு அவங்களோட நிலையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆண்டு கிரகங்கள் இல்லையா, வாக்கிய கணிதப்படி வந்து ச சனி பகவானுமே வந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. வந்தாலும் ஒன்றும் பயமே இல்லை. குருவுடைய கண்ட்ரோல்லையும் குருவுடைய பார்வையிலும் தான் இருக்க போகிறாங்க. குரு வந்து அசுபர்களை கண்ட்ரோல் பண்ணி நமக்கான சாதக பலனை கொடுப்பாங்க. மேலும் நம்ம பல இடங்களில் சொல்கிறது தான், ஒரு நம்ம வந்து முடிவு பண்ணிடவே கூடாது சனி நமக்கு கெட்டவன், ராகு கெட்டவர் அப்படின்னு. எல்லா கிரகங்களும் ஒரு சுபகிரகமாக இருந்தால் கூட இருக்கிற ஸ்தானத்தை பொறுத்து தான் பலனை கொடுப்பாங்க. நல்ல பலனோ கெட்ட பலனோ அவங்க எங்கே இருக்காங்கன்றதை பொறுத்து தான். நம்ம ராசிக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்காங்க, நம்ம லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்காங்க இப்படின்றத பொறுத்து தான் அவங்க தரக்கூடிய பலன்களை நம்ம வந்து முடிவு பண்ணவே முடியும். அதனால் வந்து பொதுவான இவர் கெட்டவங்க அப்படின்னு எப்பயுமே முடிவு பண்ணக்கூடாது. ஒரு கெட்டவன் நல்லவனாக மாறுவான், நல்லவன் கெட்டவனாக மாறுவான். அதனால் வந்து எந்த முன்முடிவுக்கும் போகாதீங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த அடுத்து வரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் வாழ்த்துக்களாகவும் சொல்லிக்கிறேன். அதுக்கு நான் நம்புகிற காரணம் வந்து குருவுடைய உச்ச வீட்டுக்கு குரு வரப்போகிறாரு. பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வரப்போகிறாரு. அது பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் அவர் வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வருவார். அந்த வகையில் நமக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா குரு வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வர்றாருன்றது தான். ஸோ அதனால் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம்.
எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும். அதே மாதிரி கோச்சாரங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து வர்ற ஆண்டுகளையுமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதை தாண்டி தனிப்பட்ட ஜாதகத்துக்குமே மிகப்பெரிய பங்கு இருக்குது. நம்ம கோச்சாரம்ன்றது சந்திரன் அடிப்படையில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கன்றத நம்ம ராசி அடிப்படையில் எங்கெங்கே இருக்காங்கன்றத வச்சு சொல்கிற பலன்கள். அதை விட முக்கியமாக நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம், உங்கள் லக்னாதிபதியோட நிலை, உங்களுடைய யோகர நிலை, உங்களுடைய பாதகாதிபதியோட நிலை, இது எல்லாத்தையுமே எடுத்து தான் இன்னும் ஒரு இன்னும் உங்களுக்கான தெளிவான பலன்கள் சொல்ல முடியும். அது போக உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய ஜாதக அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் வயசுக்கு ஏற்ப கிரக நிலைகள் மாறும். ஸோ அந்த கிரக மாற்றங்கள் அடிப்படையில் தசாபுத்திகள் நம்ம சொல்லுவோம். அந்த தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி காலங்கள் வந்து உங்களுக்கு சாதகமானதா பாதகமானதா இதெல்லாம் பார்த்து அதனோட சேர்த்து கோச்சார பலன்களையும் நம்ம கலந்து தான் பலன் சரியான முறையில் துல்லியமாக எடுத்துக்க முடியும். அப்படி துல்லியமான பலன் தேவைப்படக்கூடியவங்க இந்த டிஸ்பிளே இருக்க என்ன என்னுடைய எண்ணுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம்.